அன்றும் இன்றும் என்றும் பக்தி தொண்டில் சிறந்தவர்கள் ஆண்கள் தான். எப்படி தெரியுமா சொல்றேன்? பெண்களுடைய பக்தி எதிர்பார்ப்புகள் நிறைந்த பக்தி, ஆனா ஆண்களுடையது எதிர்பார்ப்புகள் அற்ற பக்தி.
ம்
ஒரு கோயிலுக்கு போறோம், நாம அம்பாள் முன்னாடி நின்று அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும் போது ஐயர் தீபமங்கல ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம அப்படின்னு பாடும்போது நாமெல்லாம் என்ன நினைப்போம்? ஆண்கள்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல மழை வரணும், நாட்டில் நல்ல தொழில் நடக்கணும், எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டுவோம். ஆனால் இந்த பெண்கள் என்ன தெரியுமா செய்வாங்க?
ம்
அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும் போது அம்பாள் கட்டி இருக்கிற புடவையில மாங்காய் டிசைன் சூப்பராக இருக்கே, இது எந்த கடையில் வாங்கியிருப்பாங்க, நமக்கு கிடைக்காம போயிருச்சேன்னு நினைக்கிறது பெண்கள் தான். அது மட்டும் இல்லைங்க
ஆனால் ஒன்றே ஒன்று, நீதிமன்றத்துக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி கால்குலேஷனாக இருக்கீங்களே.
அக்கா, நீங்க உள்ள இருக்கிற ஆண்டவனுக்கு பூ மாலை கட்டி கொடுக்குறீங்க, ஆனா நாங்க அந்த கோயிலையே கட்டி கொடுக்குறோம்.
அடே அடே,
நீங்க குடும்பம்ங்கிற கோயில்ல இருக்கிற உறவுக்காரர்களுக்கு சமைச்சு கொடுக்குறீங்க, ஆனா நாங்க கோயிலுக்கு வர்ற அத்தனை பேருமே எங்கள் குடும்பக்காரர்கள் நினைச்சு சமைச்சு அன்னதானம் போடுறோம். நீங்க மனைவிங்கிற ஸ்தானத்துல இருந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போடுறீங்க, ஆனா ஆண்களாகிய நாங்கள் மடப்பள்ளியில் இருந்து அந்த ஆண்டவனுக்கே சமைச்சு போடுறோங்க. இப்ப பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா ஒரு முடிவுக்கு வந்துடணும். நடுவர் அவர்களே, ஆன்மீகத்தை அழகாக பேசி
இல்லை, இதில் நான் முரண்படுறேன், சத்தியமாக சொல்கிறேன். அதுவும் தரிசனத்தில் எங்கள் வீட்டில் என் மனைவி என் கூட படித்தவ, என்னோட கூட படித்தவ, அத்தனை வேலையும் என் மனைவி தான் பாப்பா. நான் பெருமையோடு சொல்கிறேன், சத்தியமோடு சொல்கிறேன், என் மனைவி தான் பாப்பா. நான் தேய்ப்பேன், அவள் பாப்பா. நான் தோப்பேன், அவள் பாப்பா. நான் கூட்டுவேன், அவள் பாப்பா. ஏன் கேமராமேன் சிரிக்கிறீங்க? உங்களால் சொல்ல முடியல, என்னால் சொல்ல முடியுது. நீங்கள் கண்டினியூ.
எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க போல, அதனால நல்லா சிரிக்கிறாங்க. ரொம்ப அழகா பட்டிமன்றத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகத்தை மிக அழகாக பேசிய ஆழ்வார்கள்ல அதிகம் ஆண்கள் தான்.
ம்
நான் நயமிக்க செய்திகளால் ஆண்டவனை புகழ்ந்து பாடிய நாயன்மார்கள் அதிகம் ஆண்கள் தான். இதை விட ஏதாவது உதாரணம் வேணுமா? ரொம்ப அழகா கற்பூரம் மணக்குமா கமலப்பூ மணக்குமா என்கிற அற்புதமான தமிழ் கொண்டு ஆண்டவனை பாடிய திருஞான சம்பந்தரை விட ஒரு உதாரணம் வேணுமா?
ம்
ரொம்ப அழகா வண்ண தமிழால் தமிழுக்கே வளைகாப்பு நடத்தக்கூடிய மொழியில் பாடிய சுந்தரரை விட ஒரு உதாரணம் வேணுமா?
ஓலே சபாஷ்.
ஒரு வாசகம் பாடினாலும் எல்லோருடைய இதயத்தையும் உருக்குகிற திருவாசகம் பாடிய மணிவாசகரை விட ஒருத்தரை உதாரணம் சொல்லணுமா?
காற்றில் இருந்து சாறு பிழிந்து எடுத்து இமயமலையில் இருந்து எரிமலையை வர வைக்கிற திருநாவுக்கரசரை விட ஒரு உதாரணத்தை நம்மால சொல்ல முடியுமா?
நேற்று வரை ஆண்கள் கற்கோயில் தான் கட்டினார்கள். ஆனால் தரிசனத்தில் ராகவேந்திரன் கடவுளுக்கு சொற்கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்.
நடுவர்களே, நீங்க சொன்னது உண்மை. இங்க ஒரு பட்டிமன்றம் தரிசனத்துல நடக்குது. ஆனா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்க ஊரு பக்கத்துல காளையார் கோயில்ல ஒரு பட்டிமன்றம் நடந்தது.
ஓஹோ,
கோயில் கோபுரம் வேணுமா இல்ல உன் தலை வேணுமான்னு தலைப்பு.
அடே,
மருது சகோதரர்கள் தீர்ப்பு எழுதுனாங்க. கலை கோயிலாக இருக்கிற அந்த கோபுரத்தை காப்பாற்றுவதற்காக எங்கள் தலையையே காவு கொடுக்கிறோம்னு எழுதினார்களே மருது சகோதரர்கள். அவர்களை விட ஒரு உதாரணம் சொல்லணுமா? நடுவர் அவர்களே, நெற்றியில் நாமக்குறி, உள்ளத்தில் வைணவ நெறி, விழிகளில் வரதனின் வெறியோடு வாழ்ந்த ராமானுஜரை விட ஒரு உதாரணம் சொல்லணுமாங்க?
ம், ஓ, சபாஷ்,
முகமதிய பெண்ணுக்கு நாராயணனோடு நிக்கா பண்ணி வைத்த அற்புதமான பெருமை ராமானுஜருக்கு மட்டும்தாங்க உண்டு.
ஓ,
அவ்வளவு அற்புதமான ராமானுஜர் ஊராரே வாரீர் உலகத்தாரே வாரீர்னு சொல்லி நீங்க அழகா சொன்னீங்களே, ஓம் நமோ நாராயணாய என்கிற மந்திரத்தை உலகத்துக்கே உபசேதித்த அற்புதமான பாங்கு ஆண்களுக்குத்தான் உண்டு. ஆனா பெண்கள் அப்படி கிடையாதுங்க.
ம்
தனக்கு இருக்கிறது தான் மட்டும்தான் வச்சுக்கிறேன்னு நினைப்பாங்க.
ம்.
அதுவும் புதுசா ஏதாவது பொருள் வாங்கிட்டா அதை உடனே கொண்டு போய் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் காட்டுறது. இது எப்படி இருக்கு, இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினேன், இந்த கடையில் தான் வாங்கினேன், அக்கா நான் அந்த கடைக்கு போக போகிறேன், போயிடாத, இதுதான் கடைசி. ஏன்னா தனக்கு கிடைச்சது இன்னொரு ஆளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் பெண்களுடைய மனசு.
நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நான் சொல்கிறேனே, அட புடவையை காமிச்சா பரவாயில்ல, சுடிதாரை காமிச்சா பரவாயில்ல, மிடியை காமிச்சா பரவாயில்ல, நைட்டி வாங்கினா கூட ஏற்ற விட்டா காட்ட நல்லா இருக்கான்னு கேட்குறான். அவன் நல்லா இருக்குன்னா தான் சோறு, இல்லாட்டி நம்மளை வறுத்து குத்திடுறாங்க.
அவ்வளவு தூரம் அடுத்தவர்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பெண்கள் பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள்ங்கிறத எப்படி இவங்க மூணு பேரும் பேசுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நடுவர் அவர்களே, சிலர் கல்விச்சாலை அமைப்பார்கள், சிலர் கலாசாலை அமைப்பார்கள், சிலர் யோகசாலை அமைப்பார்கள்.
ம். ஓஹோ, ஓ
ஆனால் இந்த நாட்டில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி தருமசாலை அமைத்தாரே அருட்பிரகாச வள்ளலார். பசித்தீயை அணைப்பதற்காக அங்கே ஒரு அடுப்பு தீயை ஏற்றி வைத்தாரே, அது இன்றைக்கு வரைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது, பசித்தீ அணைந்து கொண்டிருக்கிறதுன்னா இதை விட பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுமா? கைவீசி நடந்தா காற்றுக்கும் வழிக்கும் என்று கைகட்டி நடந்த வள்ளல் பெருமான் இன்றைக்கு வரைக்கும் நமக்கு உணர்த்துவது பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தாங்கிறது தானே.
ஓ,
ஒண்ணு வேண்டாங்க ஐயா, 1317ஆம் ஆண்டு மாலிக் காப்பூர் நம்முடைய நாட்டுக்கு படையெடுத்து வந்து ஒவ்வொரு ஆலயமாக இடித்து கொண்டிருக்கிற சமயம்.
ம்.
அப்ப திருவீரட்டானம்ங்கிற ஒரு ஊர்ல வீரட்டேஸ்வரர் ஆலயத்தை இடிக்க போய் பீரங்கியோட தயார் நிலையில நிற்கிற போது உள்ள இருந்து ஒரு நாதம் கேட்குது.
ஊர்ல இருக்கிற எல்லாரும் பயந்து ஓடிட்டான் மாலிக்காபூருக்கு. ஆனா உள்ள இருந்து ஒரு நாதம் கேட்குதே என்ன அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அங்கே லச்சையா என்கிற ஒரு நாதஸ்வர கலைஞர் நாதஸ்வரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். மாலிக்காபூர் மொழிபெயர்ப்பாளரை பக்கத்தில் வச்சுட்டு கேட்கிறான், எல்லாரும் பயந்து ஓடிட்டான், நீ யாருக்காகயா உட்கார்ந்து வாசிச்சுக்கிட்டு இருக்க? இப்ப லச்சையா என்கிற அந்த நாதஸ்வர கலைஞர் சொல்றாரு, அந்த ஆண்டவனுக்காக வாசித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐ ஐ
உடனே மாலிக்காபூர் நகைச்சுவையா சொல்றேன்னு சொல்லி சொன்னா, யாருக்கு? இந்த கல்லுக்கா வாசிச்சுக்கிட்டு இருக்க? நீ வாசிக்கிறது இந்த கல்லுக்கா கேட்க போகுது? உடனே லச்சையா சொன்னார், நிச்சயமாக கல்லுக்கு கேட்கும். உடனே மாலிக்காபூர் சொன்னா, எங்க உன் பக்கத்து தூண்ல இருக்கே இந்த கல் யானை, அதுக்கு கேட்குமா, வாசி அப்படின்னு சொன்ன உடனே கல்யாணி ராகத்தை வாசித்தான். கல் யானையின் காதுகள் அசைந்ததுன்னு சொன்னா, பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தான் நடுவர் அவர்களே.
ஐயோ ஐயோ
இந்த அற்புதமான செய்தியை மரியாதைக்குரிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் தன்னுடைய சஞ்சாரம் என்கிற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார்னா, பக்தியிலும் தொண்டிலும் என்றென்றைக்கும் சிறந்தவர்கள் ஆண்கள் தான். சமீபத்தில் உக்ரைன்ல ஒரு பெரிய போர் நடந்தது. எல்லாரும் பதுங்கு குழியில போய் பதுங்கி இருந்தாங்க, அண்டர் கிரவுண்ட்லேயே இருந்தாங்க. அப்ப நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்து போன மாணவர்களினுடைய பெற்றோர்கள் இங்கே பதை பதைப்போடு இருந்தாங்க. தான் புள்ள சாப்பிட்டுச்சோ இல்லையோ, என் புள்ள அங்கே எப்படி இருக்கான்னு தெரியலையேன்னு இங்க இருக்கிற பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் மனதிலும் அப்படியே நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அந்த உக்ரைன்ல எல்லா தமிழக மாணவர்களுக்கும் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த உரிமையாளர் இலவசமாக உணவு வழங்கி இருக்கிறார்.
ஓ
அண்டர் கிரவுண்ட்ல தன் ஹோட்டலினுடைய அடித்தளத்தில் எல்லா மாணவர்களுக்கும் இலவசமாக உணவு வழங்கி இருக்கிறார். அந்த காணொலியை ஒரு இளைஞன் எடுத்து சமூக வலைதளங்கள்ல பரப்புனாங்க. அந்த ஆணுக்கு பின்னால் அன்னபூரணி தாயினுடைய படம் இருந்தது என்று சொன்னால், அன்னபூரணி சொன்ன தத்துவத்தை இன்றைக்கு வரைக்கும் நினைவில் வைத்து செயல்படுவது ஆண்கள் தானே.
ஐயோ ஐயோ
ஒன்றும் வேண்டாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய குடும்பம் தங்கள் சொத்து முழுவதையும் காஞ்சி மடத்துக்கு எழுதி வைத்தது. காஞ்சி மகா பெரியவர் சொன்னார், உங்கள் கடைசி காலத்தில் நீங்கள் மெக்கா பயணம் போவதற்கான செலவை காஞ்சி மடமே ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார்.
பலே பலே.
இறைவன் ஒருவன்தான் என்கிற அற்புதமான தத்துவத்தை இந்த மண்ணில் விதைத்த காஞ்சி மகா பெரியவரை விட ஒரு உதாரணம் தேவையா? ஒரு பக்தர் வந்து மகா பெரியவர்கிட்ட கேட்டாரு, காமாட்சி சாப்பிட்றத நான் பார்க்கணும்னாரு.
ம்
உடனே பெரியவா சொன்னார், உன் வீட்டில் தினமும் அடுப்புல சட்டி வச்சு ஒலை கொதிக்கும் போது அரிசி எடுத்து போடுவல்ல, அப்போ ஒரு பிடி அரிசி எடுத்து பத்திரமா வை.
ஒரு மாதத்தின் நிறைவில் அந்த அரிசியெல்லாம் வச்சு அன்னதானமா பொங்கி இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் சாப்பாடு போடு, அவங்க சாப்பிட்றத பாரு, அதுதான் காமாட்சி அம்மன் சாப்பிடுவதற்கு சமம்னு சொன்னாருன்னா, இப்படி பக்தியை இந்த மண்ணில் எல்லோரும் பயன்படுகிற வகையில் பரப்பி சென்றவர்கள், என்றென்றைக்கும் பரப்பி கொண்டிருக்கிறவர்கள் ஆண்கள் தான். நான் காரைக்குடியிலிருந்து வர்றேன். பக்கத்திலேயே குன்றக்குடி ஆதீனம்னு ஒன்று இருக்கு. சமீபத்தில் குன்றக்குடி அடிகளாரினுடைய அற்புதமான ஒரு செய்தியை படிச்சேங்க. சுனாமி வந்தபோது வேளாங்கண்ணி தேவாலயத்தின் வாசலிலும் பிணங்கள் இருந்தது, நாகூர் தர்காவின் வாசலிலும் பிணங்கள் இருந்தது, கன்னியாகுமரி அம்பாளின் ஆலயத்து வாசலிலும் பிணங்கள் இருந்தது. அந்த எல்லா பிணங்களையும் ஒரு ஆதீன கர்த்தர் தொட்டு தூக்கி இறுதி மரியாதை செலுத்தி இருக்கிறார் என்கிற செய்தியை படித்த போது என் கண்களில் இருந்து கண்ணீர் வந்ததுன்னு சொன்னா, இன்றைக்கும் பக்தியையும் தொண்டையும் நாள்தோறும் பரப்பிக் கொண்டிருக்கிற பணியை செய்கிறவர்கள் ஆண்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிற நடுவர் அவர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்னால் 1921 கும்பகோணத்தில் மகாமகம் நடந்தது. அங்க அன்னதான சிவம் என்கிற ஒருவர் வருகிற லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவு சமைத்து பரிமாறுகிற பணியை காஞ்சி பெரியவரினுடைய அழைப்பின் பேரில் செய்து கொண்டிருக்கிறார். 10 மாட்டு வண்டியில சாப்பிட்டு போட்ட மிச்சங்களை கூட்டி பெருக்குவதற்காக துடைப்பங்கள் மட்டும் வந்துச்சான். அப்ப எத்தனை மாட்டு வண்டிகளில் அரிசி வந்திருக்கும், எத்தனை வண்டிகளில் காய்கறிகள் வந்திருக்கும். அவ்வளவு மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடி கலைந்த பிறகும் கூட எந்த விதமான சண்டையும் சச்சரவும் இல்லாமல் அந்த கும்பகோணம் மகாமகம் ரொம்ப சிறப்பாக நடந்ததாம். அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்டாராம், ஐயா அன்னதான சிவம் அவர்களே, இவ்வளவு அழகா நேர்த்தியா உங்களால இந்த தொண்டை எப்படி செய்ய முடிஞ்சதுன்னு கேட்டபோது அன்னதான சிவம் சொன்னாராம், நானா செய்கிறேன், காஞ்சியில் இருக்கிற மகா பெரியவர் தான் இதை நிகழ்த்தி காட்டுகிறார்னு சொன்னாராம். இன்றைக்கு வரைக்கும் அற்புதமான பல அதிசயங்கள் இந்த மண்ணில் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் தருமபுரியை சார்ந்த குமார் என்கிற ஒரு இளைஞன் 100 பேருக்கு உணவை வழங்கி கொண்டிருக்கிறான் என்றால் காஞ்சி மகா பெரியவரின் பெயரில் இன்றைக்கும் அவன் பக்தியை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறான். சேலத்தில் அற்புதமான ஒரு சகோதரி, என் வாழ்நாளின் லட்சியம் 10,000 அனாதை பிணங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துவது என்று குன்றக்குடி அடிகளாரின் பெயரில் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்றால், கோயம்புத்தூரில் ஒரு அம்மா தன் பிள்ளைக்கு மட்டும் தாய்ப்பால் இல்லை, தன் ஊரில் தாய் இல்லாத எல்லா பிள்ளைகளுக்கும் தாய்ப்பால் வழங்க வேண்டும் என்று சொல்லி தாய்ப்பாலை இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறார் என்றால், அந்த பெண்ணை ஊக்கப்படுத்தி வழிநடத்தி கொண்டு போகிற அவருடைய கணவர் பக்தியிலும் தொண்டிலும் இன்றைக்கு மிகச்சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்றால், இந்த உலகத்தில் என்றென்றைக்கும் பக்தியையும் தொண்டையும் பெண்கள் செய்வதற்கு கூட ஆண்கள்தான் பக்கபலமாக இருந்து அவர்களை கரையேற்றி கொண்டிருக்கிறார்கள், காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அடுத்து வந்து பேச இருக்கிற இந்த மூன்று பேரும் ரொம்ப அழகா அற்புதமா பெண்கள்தான் என்றென்றைக்கும் பக்தியில் சிறந்தவர்கள்னு சொல்லி ரொம்ப அழகா நடுவரையே நம்ப வைக்க சில பொய்களை சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொய்களை எல்லாம் தன்னுடைய மெய்யான அறிவால் நடுவர் தவிர்த்து நல்ல தீர்ப்பைத்தான் இந்த மன்றத்தில் வழங்குவார். ஏனென்றால் நான் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற காரைக்குடியிலிருந்து வந்திருக்கிறேன். தவறான நீதி சொன்ன பாண்டிய மன்னனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை நான் நினைவுபடுத்த விரும்பவில்லை. இன்றும் என்றென்றும் பக்தி தொண்டில் சிறந்தவர்கள் ஆண்கள்தான் என்கிற தீர்ப்பை தரிசனம் டிஜிட்டலில் நடுவர் வழங்குவார் என்கிற நம்பிக்கையோடு இடமர்கிறேன். நன்றி, வணக்கம்.